வணக்கம், Jayam Real Estate Kovilpatti land for sale. Land area 48 cent. Location எங்கே இருக்குது அப்படின்னா நாலாட்டிமுத்தூர் டு கோயில், நாலாட்டிமுத்தூர்லேருந்து கழுகுமலைக்கு போகிற ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. 180 அடி ரோடு டச்சு. இது வந்து பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும், கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்டு 1,75,000 ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். நேரடி சைனிங் அத்தாரிட்டி யாரோ அவங்கக்கிட்ட தான் பேசி ரேட்டு கேட்டேன். இது வந்து என்ன அப்படின்னா கிராஸாவோ எந்த மாமும் இல்லை, நல்லா சதுரமாக தான் இருக்குது. சைட் விசிட் பண்ணால் கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். நாட்டுமுத்தூர்லேருந்து கழுகுமலை போகிற வழியில் எந்த வில்லேஜ் நேம் அப்படின்னா சங்கரலிங்கபுரம்னு ஒரு வில்லேஜ் வரும். அந்த வில்லேஜ் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேல்ஸ் பண்ணணுன்னாலும் கால் பண்ணுங்கள். Thank you. எப்போ எங்கே ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கினாலும் சைனிங் அத்தாரிட்டி யாரோ அவங்ககிட்ட மட்டும் தான் பேசுவேன்னு சொல்லி வாங்குங்க, ஏமாற மாட்டீங்க. Thank you.